Praise the Lord. ஆமாம், அந்த ஆகார மூட்டை கட்டி என்ன செய்தா, வனாந்தரத்தில் விட்டுவிட்டாங்க. வனாந்தரத்தில் போய் பேக்கப் பண்ணி தண்ணியை கொடுத்து, ஒரு துருத்தியில் தண்ணியை கொடுத்து அங்கே என்ன செய்தாங்க, அந்த அம்மாவை கொண்டு விட்டு வந்துட்டாங்க. அங்கே ஒரு நிச்சயமில்லாத ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. தன் பிள்ளை சாக போகிற நிலைமை, அதை பார்க்க சகிக்கலை இந்த அம்மாவுக்கு. ஆனாலும் அந்த அழுகையின் பள்ளத்தாக்கில், அந்த வனாந்தர வாழ்க்கையில் ஆண்டவர் கூட இருந்ததை ஆமென் அனுபவித்து, ஏன் தெரியுமா, அந்த அம்மா ஒருவேளை மாம்சத்தில் இருந்திருப்பாங்கன்னா ஆண்டவரை நோக்கி என்ன செய்திருக்க மாட்டாங்க, அபயமிட்டிருக்க மாட்டாங்க, சத்தம் போட்டிருக்க மாட்டாங்க, ஒருவேளை ஒரு ஜெபம் எடுத்திருக்க மாட்டாங்க. உடனே அவங்க மனம் நொந்து அப்படி ஒரு அடி அடிச்சாங்களாம் பூமியை பாருங்க. அல்லேலூயா. அப்படியே ஊற்று பெருக்கெடுத்து வந்ததாம். அல்லேலூயா. அந்த சூழ்நிலையை நினைத்து பாருங்கள். கைவிடப்பட்ட சகோதரி தான், அனாதையைப் போல அந்த வனாந்தரத்தில் அலைந்த அந்த சகோதரி தான். உலகம் கைவிட்டது, நம்பினவர்கள் கைவிட்டார்கள், புறக்கணிக்கப்பட்டார்கள், உதாசீனப்படுத்தப்பட்டார்கள், தனிமைப்படுத்தப்பட்டார்கள். அல்லேலூயா. இன்றைக்கும் உன் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கலாம். ஆனால் என் தேவன் அவர் உள்ளங்கையில் வரைந்தேன் என்று சொன்னவர் உன்னை ஒருபோதும் மறப்பதில்லை. நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று என் தேவன் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஆபிரகாம் மறந்து போனான், ஆபிரகாமின் தேவன் மறக்கலை. இன்னைக்கும் உன் ஆண்டவர் சொல்றார், உன்னை மட்டும் மறக்க மாட்டேன், உன்னை மட்டும் நான் மறக்க மாட்டேன்னு சொல்றார். என் ஆண்டவர் சொல்லுகிற பெரிய வார்த்தை பாருங்க, யோசித்து பாருங்களேன். அதனால உலகத்தை பிடிச்சி நீ என்ன செய்யக்கூடாது, கவலைப்படாத. உன் குடும்பத்தை குறித்து நீ கவலைப்படாத, உன் ஜனத்தை குறித்து நீ கவலைப்படாத. ஹல்லேலூயா. தேவன் பார்த்து கொள்வார். ஹல்லேலூயா. தெரிந்தோ தெரியாமலோ ஆபிரகாம் இந்த சாராள் பேச்சை கேட்டு இந்த ஆகார அவன் என்ன செய்துட்டான், அவன் சேர்ந்துட்டான். ஆனாலும் கூட ஆண்டவர் சொல்றார், அந்த சந்ததியை நான் ஆசீர்வதிப்பேன் தான் சொல்றாரு. அவனையும் நான் ஆசீர்வதிப்பேன், இஸ்மவேலையும் நான் ஆசீர்வதிப்பேன் தான் சொல்றாரு. ஹல்லேலூயா. அவர்களையே ஆசீர்வதிப்பேன்னு சொன்ன ஆண்டவர் ஒன்னை ஆசீர்வதிப்பது பெரிய காரியமே கிடையாது. அதை விசுவாசிக்கணும் நீ. நான் கர்த்தரை மறுதலிக்கல, நான் கர்த்தருக்கு விரோதமா பாவம் செய்யல, கர்த்தருடைய சபைக்கு விரோதமா எழும்பல, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமா எழும்பவில்லை, கர்த்தருடைய ஊழியனுக்கு விரோதமா எழும்பவில்லை, நான் தேவனுக்கு உண்மை உத்தமமாய் நடந்து கொள்கிறேன் என்கிற அந்த ஒரு சாட்சி உனக்குள்ள இருக்குமானால் நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை, கவலைப்பட தேவையில்லை. ஆண்டவர் உன்னோட இருப்பார், அவர் உன்னை நடத்துவார். உலகம் உன்னை கைவிடும், ஆண்டவர் உன்னை கைவிட மாட்டார். ஒருபோதும் உன்னை கைவிடவே மாட்டார், ஒருபோதும் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், ஒருபோதும் உன்னை மறக்கவும் மாட்டார். அவர் மாறாத தேவன். அவர் பொய் சொல்ல அவர் மனுஷன் கிடையாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.